ஓம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இப்பழமொழியை தாங்கள் தங்களின் முன்னோரிடமிருந்து, நல்லுறவுகளிடமிருந்து நிச்சயம் கேட்டிருந்திருக்கலாம். இதற்கான சரியான அர்த்தத்தை உங்கள் யாவருக்கும் தெளிவாக எடுத்துரைக்கவிருக்கின்றேன். இதற்கான அர்த்தம், ஒருவேளை உங்களது எண்ணம் தெளிவானால், களங்கமற்ற மனம் கொண்டிருந்தால், பிறகு தாங்கள் ஆற்றும் செயல், உதிர்க்கும் வார்த்தைகளும் உச்சிதமாகும். அவ்வாறிருந்தால் விளைவுகளும் உச்சிதமே. ஆனால் அப்பழமொழியில் மற்றொன்றும் அடங்கியுள்ளது. அது யாதெனில், யாவரும் நற்குணம் படைத்தவரே. தாங்கள் மட்டுமல்ல, இவ்வையகமும் தான். ஆனால் நற்குணத்தின் அடையாளம் வாய்மையின் சோதனை ஆபத்து காலத்தில் நிகழும். அத்தருணத்தில் தாங்கள் நன்மை செய்தால் பிற்காலத்தில் அதுவே தங்களுக்கு நன்மை பயக்க வல்லது. ஆகவே முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஓம்.